Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நேத்து பிசியினுடைய ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு அது ஓவரால் ரிசல்ட்னு ஒரு சின்ன பயம், வயிற்றுல புளியவே கரைச்சிருச்சு. ஏன்னா என்கிட்ட இன்ஸ்டால மெசேஜ் பண்ணவங்க என்ன கேட்டிருந்தாங்க, சார் ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, என் பேர் வரல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மா வேகன்சி விட்டதே 3000 பேருக்கு, அந்த லிஸ்ட்ல 8432 பேர் இருக்காங்க. இந்த 3000 சில்லற வேகன்சிக்கு 8432 பேர் அடுத்த செலெக்ஷனுக்கும் சேர்த்தாமா செலக்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது, அது ரீ ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தேன். இன்ஸ்டால கேட்டவங்களுக்கும் கால் பண்ணி ஒருத்தர் கேட்டவங்களுக்கும் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் டவுட்டாக இருந்தது. சாரி, நாங்களே லேட்டாக தான் வீடியோ போடுறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாங்களே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட் நாங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் மட்டும் தான் போட்டிருந்தோம். ஸோ அதுவுமே நான் லேட்டாக தான் போட்டிருந்தேன். நான் 6க்குலாம் பார்த்துட்டேன் சொன்னேன், பட் ஆனால் அது கொஞ்சம் லேட்டாக தான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்தது. ஸோ கம்யூனிட்டி போஸ்ட் மட்டும் போட்டிருந்தோம். இன்ஸ்டாவில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் என்ன இருக்குன்ற தகவலை தான் இப்போ நான் ஷேர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆனதுல மொத்தம் எத்தனை பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். 8432 பேர். ஸோ 8432 மெம்பர்ஸை வந்து நமக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பிசி ரிசல்ட்டில், ரீ ரிசல்ட்டில். என்ன ஒரு விஷயம் அப்படி பாருங்களேன், இவ்வளோ பேர் உள்ளே வந்திருக்காங்க இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு, அதாவது ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்களுடைய ஃபிசிக்கலுடைய ஹால் டிக்கெட் வந்து எஸ்ஐக்குனா நாங்கள் மெயில் பண்ணிட்டோம். ஏன்னா அது வெறும் 330 சில்லற பேர் தான், 360 பேர் ஓவராலாக. ஸோ அதனால அவங்களுக்கு நாங்கள் இண்டிவிஜுவலாக வந்து மெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணிட்டோம் ஹால் டிக்கெட்டை. உங்களுக்கு நாங்கள் வெப் போர்ட்டல்லே ஹால் டிக்கெட் அப்லோட் பண்ணுவோம், சீக்கிரமாக ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டாங்க. எஸ்ஐக்குமே ஃபிசிக்கல் ரீஷெடியூல் ஆயிருக்கு 7, 8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி. காரணம் என்னன்னா ஆர்ஆர் ஸ்டேடியம் வந்து ஒரு சில விஷயங்களால் ஆக்குபை ஆகிறதுனால அது வந்து டேட் தள்ளி போச்சு, ஏற்கனவே சொன்ன டேட்ல இருந்து. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்களுக்கு வந்து இவ்வளோ பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால ஃபிசிக்கல் வந்து அந்தந்த மாவட்டம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் சேம் டிஸ்ட்ரிக்ட்ல நடக்குமான்றது டவுட்டு. வேணும்னா இப்படி வேணா பண்ணலாம், ஆனா ஒரே ஸ்டேடியத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப குறைவு. இப்போ எஸ்ஐக்கு 360 பேர்ன்றதுனால தான் எல்லாரையுமே சென்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க ஆர்ஆர் ஸ்டேடியத்துக்கு. ஆனால் உங்களை பொறுத்த வரையும் 8432 பேர் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலூர்னு ஒரு இடத்துல ஸ்டேடியம் ஒரு லாக் பண்ணுறாங்க அப்படின்னா திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இவங்களெல்லாம் வந்து இவங்க ஒரே இடத்துல மேபி கூப்பிடலாம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டையும் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டையும் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டையும் ஒன்றா கூப்பிட்டு எல்லாருக்கும் எங்கே நடத்தலாம், வேலூரில் நடத்தலாம். இந்த மாதிரி ஒரு 8 சென்டரோ இல்லை ஒரு 13 சென்டரோ என்ன பண்ணலாம், அலோகேட் பண்ணலாம் இந்த 8432 பேருக்கு ஃபிசிக்கலுக்காக. ஸோ ஏன்னா அவங்களுக்கு அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடத்தணும், physical measurement test, endurance test எல்லாமே நடத்தணும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக இவங்களுக்கு வந்து ஒரு 13 சென்டரோ அல்லது 10 சென்டரோ ஒதுக்கி என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து அவங்களுக்கான ஃபிசிக்கலுக்கு கால் கூப்பிடலாம். ஓகேவா? ஸோ அதனால ரெடியாக இருங்க. ஆனால் இன்னொரு விஷயம், எப்போ வேணாலும் ஃபிசிக்கல் வரலாம். ஸோ எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. முதல் முயற்சியில் தோற்றவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த இரண்டாவது முயற்சியினுடைய அருமை. ஓகேவா? அது வந்து இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இதில் எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க.
சார் நான் 58 தான் எடுத்திருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா? சார் நான் 57 9 எடுத்து என்னை இப்போ கூப்பிட்டுருக்காங்க ஃபிசிக்கலுக்கு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கட் ஆஃப் குறைஞ்சிருக்கு கொஞ்சம் 2 மார்க் அப்படின்றதுனால நிறைய பேர் கேட்குறீங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, போன தடவை பார்டரில் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன நினச்சிட்டாங்க, நான் 60 மார்க்கு ஃபிசிக்கலுக்கு போனால் 24 மார்க் எடுப்பேன், என்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு 1 இல்லை 1.5 மார்க் இருக்குது, ஒரு 85 தான் சார் வருது, 85.5 தான் வருதுன்னா அவங்களுக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு சான்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ நீங்கள் ஒரு 58 இருக்கீங்க அப்படின்னா நீ ஒரு 24 மார்க் ஃபிசிக்கலில் போடுறேன்னா 8 4 எவ்வளோ வந்துச்சு, 12 6 7 8, 82 மார்க் வர. ஓகேவா? ஸோ 82 மார்க் எடுத்திருக்கேன்னா உன்னால் அடுத்த லெவலை பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ நீ ஹோப்பை விட்டுறாத, எது நிலைமை எப்படி வேணாலும் தலைகீழாக போகும். ஏன்னா இதில் பெண்கள் இருக்காங்கல்ல, உமனுக்கும் வார்டு கோட்டாவை சேர்ந்த நபர்களும் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு சான்ஸ் இருக்கு. அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90% ஆஃப் சான்ஸ் இருக்கு to get into the job. ஓகேவா? ஸோ பெண்கள் மற்றும் வார்டு கோட்டாவை சேர்ந்தவங்களுக்கு ஒரு 90லேருந்து 92% வாய்ப்புகள் உள்ள போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க மேபி பார்டர் மார்க்ல இருந்தாலும் அவங்க பிசிக்கல் நல்லா பண்ணும் பொழுது. ஆண்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைலமோ தான், கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லலை, கிடைக்கணும்னு சொல்லலை. ஏன்னா உனக்கு வந்து ஒரு வகையில் ஊக்கப்படுத்தி அது வந்து உனக்கு லாஸ் ஆயிடுச்சு சார் நான் பண்ணேன், ஆனால் நல்லா பண்ணு, எஃபிஷியன்சியோட 24 மார்க் போடுறதுக்கு ட்ரை பண்ணு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய வேகன்சி வந்து இதை காட்டிலும் அதிகமாக வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அதுக்கு வந்து இது ஒரு முயற்சியாக இருக்கட்டும். ஏன்னா முதல் முயற்சியில் நீ வந்து கவனக்குறைவாக விட்டதை இப்போ உனக்கு கடவுள் வந்து ரெண்டாவது சான்ஸ் பார்க்கறதுக்கு கொடுத்துருக்காரு. நீ போயிட்டு வா, அங்கே போயிட்டு வந்தால் தான் உனக்கு அதனுடைய இது தெரியும். அப்போ தான் நீ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவ, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவ. ஸோ அதனால் முயற்சி பண்ணு, கண்டிப்பாக உனக்குமே கதவுகள் திறக்கப்படும். ஓகேவா? நான் போனோமா வேணாவா, இவ்வளோ நாளுக்குள்ள நான் ப்ராக்டிஸ் பண்ணணுமா போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாத. நிலைமை எப்படி வேணாலும் திருப்பி போடும். பாருங்க, போன முறை நிறைய பேர் இதுக்காகவே ஆப்சண்ட்லாம் இருப்பாங்க. அவங்களாம் இப்போ திருப்பி ரீ லிஸ்ட்ல வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சா? இல்லை. ஏன்னா அவங்களாம் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல விட்டு உனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது நீ அதை மறுத்து, அதனால உனக்கு அங்கேயே போயிடுச்சு எல்லாம். அதனால உனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இப்போ கிடைச்சிருக்கும் போது அதை பயன்படுத்திக்கோ அப்படின்றது தான் எங்கள் பக்கம் இருந்து நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த 8432 பேருக்கு all the very best for your physical. ஓகேவா? போங்க, சர்டிஃபிகேட்ஸ்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் என்னென்ன ரெடி பண்ணணுன்றதை நாங்கள் ஆல்ரெடி போன பிசிக்கு செலக்ட் ஆனவங்களுக்குலாம் இப்போ தான் போட்டிருப்போம். ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி தான் வீடியோ இருக்கும். இப்போ சர்ச் பண்ணி பாருங்க, சர்டிஃபிகேட்ஸ் என்ன எடுத்துகிட்டு போகணுன்றது தெரியும். அதே மாதிரி என்ன விதமான ஃபிசிக்கல் எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்லாம் போட்டிருப்போம், கைட்லைன்ஸ்லாம். அதெல்லாம் மறக்காமல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபிசிக்கல் நல்லபடியாக எந்த விதமான பதட்டமும் இல்லாத முடியும். ஓகேவா? 2 நாள் நடக்க போகுது ஃபிசிக்கல், அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டே சிவி ப்ளஸ் அந்த 1600 மீட்டர் ரன்னிங் மட்டும் தான் இருக்கும். அடுத்த நாள் ஸ்டார் ஈவெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க. ஸோ உனக்கு ஸ்டார் ஈவெண்ட்ஸ்க்கு அதிகமான நாட்கள்லாம் இருக்காது, இடைப்பட்ட நாட்கள். ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய கணிப்பு சரியாக இருந்தால் ஒரு 10 சென்டரை ஒதுக்கி அதில் வந்து எல்லாருமே பிரிச்சு விடுவாங்க தான் நம்புறோம். ஸோ சீக்கிரமாக ஃபிசிக்கல் நடந்து முடிஞ்சிடும் ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே. ஏன்னா எல்லா ப்ராசஸையும் உங்க செப்டம்பருக்குள்ளே முடிச்சிட்டா தான் அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷனுக்கான ப்ராசஸை தொடங்குவாங்க. கண்டிப்பாக எஸ்ஐ மாணவர்கள் எதிர்பார்த்த ஒரு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மந்த் வந்து மேக்ஸிமம் வெளியாயிடும். ஸோ பிசிக்கான நோட்டிஃபிகேஷனும் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வெளியாயிடும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுல எந்த விதமான டவுட்ஸும் இல்லை. ஸோ படிங்க. விட்டவங்கெல்லாம் விடாதவங்க, இந்த வாய்ப்பு கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு அடுத்த ரவுண்டு போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு அது பயனுள்ள வகையிலையும் இருக்கும், நீங்களும் சாதிப்பீங்க. ஓகேவா? ஸோ எல்லாருமே மனசை தளர விடாத போராடுங்க. போராடினா மட்டும்தான் வெற்றி உங்ககிட்ட கிடைக்குமே தவிர போராட்டமே இல்லைன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடும். ஸோ போராட்டத்துக்கு தயாராக இருங்க, போராடுவோம், வெற்றி பெறுவோம். ஓகேவா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.